அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு அவிட்ட நட்சத்திரம். 22 நட்சத்திரத்தை பற்றி வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து 23வது நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தோட தன்மைகள், நன்மைகள், அது எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி இந்த வாரம் வந்து பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்னாடி நம்மளுடைய குரூப்பில் 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகுதுங்க. முதலாவதாக த பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், இரண்டாவதாக Sri Vari Jothidam Astrology அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகுதுங்க. மூன்றாவதாக ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ரோ அப்படின்னு 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இதில் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வீடியோஸ்களை வந்து நாங்களாம் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம், போஸ்ட்டாக போட்டிருக்கோம். அதனால் எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக வந்து எல்லா வீடியோவும் வந்து பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுஷம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கிலையே. அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜோதிட ஜூம் மீட்டிங்ல வார ஒரு தலைப்பை பத்தி பேசிட்டு வர்றோம். அதுல இந்த வாரத்துல நட்சத்திர வரிசையில 23வது நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தை பத்தி நம்ம ஒரு சில கருத்துக்களை நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். இந்த செவ்வாயுடைய 3 நட்சத்திரத்துல மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இது ஒரு உடைபட்ட நட்சத்திரம். இது வந்து மகர ராசியில 1, 2 பாதங்களும், கும்ப ராசியில 3, 4 பாதங்களும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துள்ளது. இரண்டையுமே வந்து செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய ராசி தான். சனி பகவானுடைய ராசியில தான் வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்டம் இருக்கிறது. இதுல மகரத்துல இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகிறார்.
நேர் ஏழாம் வீடான கடகத்துல வந்து நீசமாகிறார். இந்த மாதிரியான அமைப்புள்ள நட்சத்திரம் தான் வந்து அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பெண் சிங்கம். இவங்க சிங்கம் அப்படின்னா சிங்கத்தினுடைய கர்ச்சனை எப்படி, சிங்கத்தினுடைய குணாதிசயம் என்ன, அதற் போலவே வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுடைய பேச்சு, தோரணை, குணாதிசயங்கள் அதிகமாக அது போலவே இருக்கும். பறவைன்னு எடுத்துட்டாக்கா பொன் வண்டு. அந்த காலத்துல நம்ம சின்ன வயசுல வந்து தீப்பெட்டிக்குள்ள இது நம்ம பொன்னாம்பூச்சின்னு சொல்லுவோம். இந்த பொன் வண்டு கலர் கலரா அதனுடைய உருவம் இருக்கும். அதை வச்சு நாம ஒரு விளையாட்டா விளையாண்டுட்டு இருப்போம். அதுதான் வந்து இந்த அவிட்டத்தினுடைய பறவையா வச்சிருக்காங்க. இதனுடைய சிம்பிள் குறியீடு பார்த்தோம்னாக்கா முரசு. முரசு அதாவது அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து வெளியில மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா முரசு தட்டி தான் வந்து பப்ளிக் பண்ணுவாங்க. அந்த முரசு தான் வந்து இதனுடைய சிம்பிளா வச்சிருக்காங்க. அப்போ அந்த காரகத்துவத்தை வச்சு எடுக்கும்போது அவிட்ட நட்சத்திரக்காரங்க கிட்ட ஒரு தகவல் சொல்லிட்டோம்னாக்கா எங்க எங்க போய் சொல்லணுமோ அதை தகவல் கொடுத்தா போது அவங்க தானே கொண்டு சேர்த்துருவாங்க. அந்த முரசு போலவே தகவல் அனைத்தும் சேர வேண்டிய இடங்களுக்கு போய் சேர்ந்துவிடும். இந்த நட்சத்திரக்காரங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இசை ஆர்வம் மிக்கவராக இருப்பார்கள். மிருதங்கம், தம்புரா, கிட்டாரு, புல்லாங்குழல், அதாவது இசை கருவிகள் என்னென்னலாம் இருக்கோ அதுல ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால இவங்க வீட்டுல வந்து இசைக்கருவிகள் ஏதாவது ஒண்ணு ஒரு குறியீடாக வைத்துக் கொள்வது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
இந்த அவிட்டம் அப்படின்னாவே வந்துங்க கர்நாடகா அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கும் கர்நாடகா ஸ்டேட்டுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கும். இது வரைக்கும் இல்லாமல் இருந்தா கூட இனிமேல் கண்டிப்பாக அவங்களுக்கு தொடர்பு ஏற்படும். கர்நாடகா ஸ்டேட்ல பெங்களூர், மைசூர் இந்த மாதிரி ஏதோ ஒரு பக்கம் வேலை செய்கிறது, அல்லது இவங்களுடைய நெருங்கிய உணர்வுகள் அங்கே இருப்பாங்க. அடிக்கடி அங்கே ஃபோன் பண்ணி பேசுறது, இல்லை அங்கே அடிக்கடி போயிட்டு வர்றது, அங்கிருந்து வரவு செலவுகள், தொழில், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தொடர்பு வந்து கர்நாடகாவுக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தா அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தாக்கா காவல் தெய்வம். காவல் தெய்வம் அப்படின்னாக்கா வந்து கருப்பராயன், முனியப்பன், பேச்சியம்மன், அதே மாதிரி வாராகி, உக்கர தெய்வங்களாக இருக்கக்கூடிய எல்லா தெய்வமும், ஓட்டேரி கருப்பராய, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காவல் தெய்வத்தை இவங்க வணங்க வணங்க இவங்களுக்கு எல்லா தொழில்களும், உடல்நிலை மற்ற எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறனால இவர்களை யாருக்கும் எதற்கும் பயப்படவே மாட்டாங்க. துணிச்சலாக பேசக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்க வக்கீல் தொழில், வழக்கறிஞர், நீதிபதிகள், அதே போல ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க, அவங்கள பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாக இருப்பாங்க. மிகவும் நேர்மையானவர்களாக இருப்பாங்க. யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. அடுத்தவங்க காசு பணத்துக்காக பொய் சொல்ல மாட்டாங்க. அடுத்தவங்க பொறாம இது மேல பொறாமப்பட மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு, தான் சுயமாக சம்பாதித்து முன்னேற வேண்டும் என்ற குறிக்கோளை மையமாக வைத்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, தான் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை எதிர்காலத்திற்காகவும் சேமித்து வைக்கக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள். நாளைக்கு என்ன தேவை, அதுக்கு எப்படி ஜமாளிப்பது என்று திட்டமிட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்.
இந்த நட்சத்திரக்காரர்கள் தாய் தந்தை மீது அலாதி பிரியம் உள்ளவர்கள். அவர்களுடைய கடைசி காலம் முடியும் வரையும் இவர்கள் உடன் வைத்திருந்து காப்பாற்றுவார்கள். ஆகவே தாய் தந்தையின் மீது பற்று பாசத்திற்கு அளவே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பற்று பாசம் வைத்திருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் பொய் பேச மாட்டார்கள். பணத்திற்காக யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். சிறு வயதிலேயே சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர்கள். காரணம், சனியுடைய வீட்டில் இருப்பதால் சின்ன வயசுலேயே சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர்கள் கண்டிப்பாக சம்பாதிப்பார்கள். சேமிப்பு கண்டிப்பாக நிறைய இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் நட்சத்திரமானதால் இவர்கள் பிறந்து அந்த செவ்வாய் திசை முடிவதற்குள் இவர்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக ஏதாவது சொத்து, இடமோ வீடோ கண்டிப்பாக வாங்கி விடுவார்கள். அந்த மாதிரியான அமைப்புள்ள நட்சத்திரம் தான் அவிட்ட நட்சத்திரம். ராகு திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வீட்டுல சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கண்டிப்பாக அமைந்துவிடும். சின்ன வயசுலயே ராகு திசை வருவதால் சொல்ல போனா இவங்களுக்கு ஒரு 20-22 வயசுக்குள்ளேயே ராகு திசை முடிந்துவிடும். ஆகவே அதுக்குள்ளேயே இவங்க படிப்பு, உலக அறிவு முழுவதும் பெற்று விடுவார்கள். தொழிலும் இவர்களுக்கு அமைந்துவிடும். அதற்கு பிறகு வரக்கூடிய குரு திசை 16 வருடங்கள். அந்த 16 வருடத்தில் குரு சுபகரமாக இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையான இடத்தை கண்டிப்பாக அடைந்து விடுவார்கள். பொருளாதாரம், நகை நட்டுகள், நகை, பொருளாதாரம், தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை தேவையான அளவுக்கு வாங்கி விடுவார்கள். இவர்கள் பெரும்பாலும் காதல் திருமணம், காதல் ஏற்படும். ஒரு சிலர் காதல் திருமணம் செய்வார்கள். ஒரு சிலர் பெரும்பாலும் காதல் திருமணம் செய்ய மாட்டார்கள். கண்டிப்பாக ஒரு சிலர் மட்டுமே காதல் திருமணம் செய்வார்கள். அதிகப்படியான பேர் இந்த ராகு திசையில் வெளிநாடு சென்று தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள்.
அந்த மாதிரியான சிறப்பான அமைப்பு உடையவர்கள் தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் எந்த வேலை எடுத்துக்கொண்டாலும் சிரமப்பட்டு செய்து முடித்தே தீர்வார்கள். இவர்கள் செய்யும் வேலையில் யாராவது குறை சொல்லிவிட்டால் உடனே மனம் சோர்ந்து விடுவார்கள். இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஆனாலும் இருந்தாலும் சோர்ந்து விடுவார்கள். எந்த வேலைக்கும் பயப்பட மாட்டார்கள். துணிஞ்சு எந்த வேலை எடுத்துக்கொண்டாலும் சிறப்பாக செய்து மேன்மேலும் முன்னேறிக்கொண்டே செல்வார்கள். இவர்கள் வீட்டில் உணவில் ஆப்பிள் சேர்த்து கொள்வது நல்லது. தக்காளி பல வகைகள் தக்காளியும் ஆப்பிளும் அதிகமாக சேர்ப்பது சிறப்பு. அவிட்டம் என்றால் தோசை, டிஃபன் ஐட்டத்தில் தோசை அதிகமாக சாப்பிடுவது சிறப்பு. இவர்கள் ரவா சேமியா சாப்பிடுவது நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அதே போல இட்லி சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா இட்லி என்பது பரம மைத்திரத்தாரையான திருவோணத்தில் வருவதால் சேர்த்து கொள்ளலாம். அதே போலவே சீத்தாப்பழம் சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. ஆன்மீகத்தில் அதீத நம்பிக்கை கொண்டவர்கள் இவர்கள். அடிக்கடி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். இவர்கள் அவிட்டம் நட்சத்திரம் என்பதால் முருகன் கோவிலுக்கு அதிகமாக செல்வது சிறப்பு. முருகருடைய வழிபாடு இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கண்டிப்பாக தரும். இவர்கள் உடன் பிறந்தவர்கள் மீது பற்று பாசம் அதிகமாக வைத்திருப்பார்கள். இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு அதிகமாக உதவி செய்வார்கள். அதிகமாக வழியே சென்று நண்பர்கள், இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். எந்த ஒரு நண்பர்களாக இருந்தாலும் சிரமப்படும் போது அவர்களுக்கு தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அவ்வளவு நல்ல குணாதிசயம் உள்ளவராக இவர்கள் இருப்பார்கள். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் திறமையாகவும் மிகவும் பேச்சு திறமை உள்ளவர்கள். சொல்ல போனால் பேச்சு திறமையில் இவர்களை யாரும் வெல்ல முடியாது என்று சொல்லலாம். ரியல் எஸ்டேட், கட்டிட தொழில், இடம் வாங்கி விற்பது, வீடு கட்டி விற்பது, மணல், செங்கல் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலை சிறப்பை தரும். அதிகப்படியான பேர் அரசு உத்தியோகத்தில் இருப்பார்கள். இராணுவம், மிலிட்ரி, போலீஸ், கட்ட பஞ்சாயத்து, அரசியல்வாதியாகவும் நிறைய பேர் இருப்பார்கள். பேச்சு திறமை அதிகமாக நன்றாக இருப்பதால் எம்எல்ஏ, எம்பி போன்ற அரசியல் துறையிலும் இவர்கள் ஈடுபட்டு சாதனை செய்வார்கள். ஆகவே இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 23வதாக வந்து மிகவும் சிறப்பை பெற்றதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பேரும் புகழும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். அதாவது ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நேர்மையானவர்கள், அதே மாதிரி ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு வந்து உதவிகள் வந்து அதிகமாக வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி கர்நாடகாவோட வந்து தொடர்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.